நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு மிக முக்கியமான ஒரு சிந்தனையை சிந்திக்க இருக்கிறோம். அதாவது மகரிஷி அவருடைய ஒவ்வொரு கவிகளுமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஆழமான பல செய்திகளை சொல்லிட்டே இருக்குது இல்லையா? அது நம்ம வாரம் ஒரு சிந்தனையாக எடுத்து சிந்திச்சுட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த கவி ஒவ்வொரு மனிதர்களுமே உணர வேண்டிய ஒரு விஷயம். நிஷ்காமிய கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் அந்த வார்த்தை. அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய அறங்களை உணர வேண்டும். அதுல ஒரு மிக முக்கியமான ஒரு அறம் என்ன அப்படின்னு நம்ம சிந்தனை செய்யும் போது மகரிஷி அவங்க கொடுக்குற இந்த விஷயம் உணர்ந்த அறங்கள்லேயே மிகப்பெரிய அறமாக நம் உணர்வுக்கு கிட்டும். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயத்துல நாம் ஒரு அங்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? நம்மை உருவாக்கி அனைத்தையும் கொடுத்து நம்மை வளர்த்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தை பற்றிய உணர்வு எந்த அளவுக்கு எல்லா மக்களுக்கும் இருக்குது அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு கேள்வியாக தான் நம்ம பார்க்கணும். சுத்தமாக அதை பற்றி எந்த விதமான உணர்வுமே நாம் குழந்தை பருவத்திலேருந்து நமக்கு யாருமே போதிக்கிறது இல்லை. அதனோட விளைவு தான் இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கிற இவ்வளவு வறுமைகள், பிரச்சனைகள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அப்ப மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, உருவாகி உடல் வளர்ந்து வாழ்கின்றேன், உருவாகி உடல் வளர்ந்து வாழ்கின்றேன், என் உடலை வளர்த்து. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? என்னோட உடலை வளர்த்து அறிவை ஊட்டி வாழ்வதற்கு என்னை ஒரு மனிதனாக்கி வைத்தும். நல்லா புரியணும். இந்த உடலை வளர்த்தது யாரு? இந்த சமுதாயம்தான். நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருப்போம், தந்தை தாயுடைய உயிரை கடனாக பெற்றுதான் நம்ம உயிர் உருவாகி அந்த உயிர் இந்த சமுதாயத்திலிருந்து கிடைத்த உணவு அனைத்தையும் எடுத்து இந்த உடலாக உருவாக்கி, இன்னும் நம்ம பெற்றோர்கள் மற்றும் சமுதாயத்தின் மூலமாக அனைத்து அறிவையும் நாம் பெற்று, இன்னும் நாம் ஒரு மனிதனாக நம்மை வாழ்வதற்காக நம்மை உருவாக்கி வைத்திருக்கின்ற இந்த சமூகம். அதோடு மட்டும் இல்லாம இன்னைக்கு கூட, இன்றும் கூட உணவு, உடை மற்றும் பல வசதியெல்லாம் தருகின்ற மனித இனம் தனக்கு. இன்னைக்கு கூட நீங்க யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு இது நாம செஞ்சதில்லை. இன்னைக்கு நம்ம சாப்பிட்ட உணவு இல்லை நம்மளா உற்பத்தி பண்ணோம் இல்லை. இன்னும் நம்மளுக்கு வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வசதிகள், ஒரு வீட்டிலிருந்து, ஒரு வண்டி வாகனத்திலிருந்து, ஒரு செல்போன்ல இருந்து, light, current, fan, mixie, grinder, washing machine, இப்படி எல்லாமே எடுத்துக்கோங்களேன். எத்தனை வசதி நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? அப்ப இத்தனை வசதியெல்லாம் யாரு கொடுக்குறா அப்படின்னு பார்த்தா இந்த மனித இனம் தான் நமக்கு கொடுக்குது. சரிங்களா? அப்ப இத்தனையும் தருகின்ற மனித இனம் தனக்கு என் சக்தி தக்கபடி பயன்படுத்துகின்றேன். மகரிஷி என்ன சொல்றாங்க? இத்தனையும் கொடுத்த மனித இனத்திற்கு என்னுடைய சக்தியை தக்கபடி பயன்படுத்துகின்றேன் என்ற பெருநோக்கு செய்கையே நிஷ்காமிய கர்ம பேரறமாம். அதோட முடிக்கல பாருங்க, மனிதனுடைய கடமை ஈதே என்று சொல்றார். அப்ப மனிதனுக்கு கடமை என்று இருப்பதை நாம் எல்லாரும் உணர்வோம், அறிஞ்சிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம் இல்லையா? அப்ப நம்முடைய கடமை என்ன அப்படின்னு யோசிக்கிறப்ப நிறைய பேரு இந்த தனக்கான கடமையை கூட நினைக்கிறது இல்லை. கடமைனாலே ஏதோ குடும்பத்துக்கு நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற விஷயம்தான் நம்மளுடைய கடமையாக நம்ம எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்குது, அறிதல்ல வந்திருக்குது. பட் மகரிஷி இந்த கடமையை ஐவகை கடமையா பிரிச்சு சொல்றாங்க. தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகோர்க்கு ஆற்றும் கடமை முறையே கெடாமலும் பார் ஒன்றினால் மட்டும்னு சொன்ன மகரிஷி இந்த இடத்துல இந்த சமுதாயத்திற்கு நம்ம எவ்வளோ கடன் பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். சரிங்களா? இந்த சொசைட்டிக்கு நம்ம எவ்வளோ கடன் பட்டிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நாம நம்முடைய சொத்து என்று நம்ம சில பொருட்களை வைத்திருக்கிறோம் இல்லையா?
அந்த சொத்து என்ன அப்படின்னு பார்த்தா, நாம ஒரு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கி வச்சிருக்கிற விஷயங்களை நம்ம வந்து சொத்து என்று நம்ம சொல்றோம் இல்லையா? நம்முடைய உழைப்பால அது வந்திருக்குதுன்னு சொல்றோம். ஓகே, இப்போ அது போல அது நான் என்னுடையது என்று சொல்கிறோம். அந்த பொருளை எனக்கு பயன்படுத்தக்கூடிய அளவிலே நான் பயன்படுத்தி கொள்கிறேன். ஏன்னா நான் இதை சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறேன், என்னுடைய பயனுக்கு அதை நான் பயன்படுத்தி கொள்றேன்னா யாரும் இதை வந்து கேட்க முடியாது, தடுக்க முடியாது. ஒரு கார் நீங்க வாங்குறீங்க, அந்த கார் நீங்க எப்படி வேணா ஓட்டலாம் இல்லையா? அடுத்தவங்களுக்கு துன்பம் தராம ஓட்டிக்கிட்டீங்கன்னா ஓகே. பட் இப்படித்தான் ஓட்டணும், இங்கே தான் நிறுத்தணும் அப்படியெல்லாம் வந்து யாரும் பெருசாக கண்டிஷன் பண்ண முடியாது. ஏன் அது நம்ம சமுதாயத்துக்குன்னு இருக்கிற சட்டத்திட்டம் இல்லாமல் மற்றபடி இந்த வண்டி இப்படி தான் ஓட்டணும், இப்படி ஓட்டக்கூடாது அப்படி யாராவது சொல்லுவாங்களான்னா அது இல்லை. அப்போ இந்த காரை உடையவர்கள் நீங்கள், உங்களுடைய உடைமை பொருள் இந்த காரு. இந்த காரை நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிட்டீங்க. அப்போ உங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது அந்த காருடைய கடமை, அப்படி வச்சுக்கோங்களேன், சரிங்களா? அந்த காருக்குன்னு தனி ஆசாபாசங்கள் இல்லை. கார் நான் வந்து இன்னைக்கு டெல்லி போகணும்னு சொல்லி கார் போகிறது இல்லை, போகவும் முடியாது, சரியா? இப்படிதான் உயிர் பொருளையும் நாம வந்து பண்றோம். ஒரு நாய்க்குட்டி எடுத்துட்டு வந்து வளர்த்துறீங்க, அது நமக்கு நன்மை கொடுக்கக்கூடிய அளவில் அது செயல்படுற அளவுக்கு அதை நம்ம வச்சிருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அது சுதந்திரமா அது போக முடியாது. அது மாதிரி இந்த சமுதாயத்துல ஒவ்வொரு மனிதனும் அல்லது ஒவ்வொரு உயிரினமும் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம பெற்றோர்களுடைய உயிர் ஆற்றல்ல ஒரு பகுதியை கடனாக பெற்று, மகரிஷி சொல்லுவாங்க, தகப்பனுடைய ஒரு கழிவை தாயார் ஏற்று தன் கழிவை அதனோடு சேர்த்து சேர்த்து மிக புனிதமெனும் இந்த உடலை ஈந்தாள் என்று சொல்லுவாங்க. அப்பா அம்மா உடம்புல இருந்து வந்த கழிவான ஒரு துளி விந்து நாதத்தை எடுத்து சேர்த்து அம்மா வயிற்றுக்குள்ள நம்ம கருவாகி 10 மாதம் கருவில வளர்ச்சி பெற்று 10 மாதத்துக்கு அப்புறம் இந்த பூமிக்கு வர்றோம். அது அப்பதான் நம்ம உடல் உருவாகி வெளியே வருது. அப்ப இந்த உடல் யார் கொடுத்தது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, இது நம்மளோடது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? என்னுடைய உடல்.
ஆக்சுவலா உடல் என்னுடையதா அப்படின்னு நம்ம யோசனை பண்ணோம் அப்படின்னா என்னுடையது அல்ல. ஏன்னா அந்த உடலுக்கு நாமன்னு என்ன பண்ணியிருக்கிறோம்? அம்மா அப்பா உயிராற்றல் கொடுத்தாங்க, அம்மா வயிற்றுக்குள்ள கருவா உருவானோம். அந்த உயிராற்றல் அம்மா வயிற்றுக்குள்ள கிடைச்ச உணவை எடுத்து அது கட்டி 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 அதனுடைய அறிவை கொண்டு ஒரு உடலாக கட்டி வெளியே வந்திருக்குது இல்லையா? அப்ப இதுல என்னுடைய பங்கு என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா எதுவுமே இல்லை. இன்னும் அப்படியே சமுதாயம் பெற்றோர்கள் மூலமாக அவர்கள் உழைப்பால கிடைத்த உணவை நாளுக்கு நாள் நம்ம சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். அது நம்ம உடலாக வளர்ச்சி பெற்று கொண்டே இருக்கு. அப்போ இந்த உடல் யாருடையது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சமுதாயம் கொடுத்தது அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு வரும். இதுதான் ஞானம். அப்ப இந்த உடலை கொடுத்தது இந்த சமுதாயம், இந்த உயிரை கொடுத்தது யாரு? அதுவும் இந்த சமுதாயம்தான். பெற்றோர்னாலும் சமுதாயத்தினுடைய ஒரு அங்கம்தான். அப்ப நம்மகிட்ட இருக்கிற அறிவெல்லாம் யாரு சொல்லி கொடுத்தது? அது இயற்கையிலேயே நமக்குள்ள இருக்கிற அறிவா இருந்தாலும் சரி, நம்ம கற்றுக்கொள்ற அறிவா இருந்தாலும் சரி, அதுவும் மற்றவங்க கொடுக்கறதால் வந்ததுதான். சரிங்களா? அப்ப நம்ம முழுமையா யாருடைய சொத்து அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னா நம்ம எல்லோருமே சமுதாயத்தினுடைய ஒரு சொத்து. இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய சொத்து இங்க இருக்கிற ஒவ்வொரு உயிர்களும் ஒவ்வொரு மனிதனும். அப்ப இந்த ஒரு உண்மையை நாம எப்போ உணர்றோமோ அப்போ எப்படி ஒரு பொருள் வாங்கி அது நம்முடைய சொத்துன்னு வச்சு நமக்கு பயன்படுத்தி கொள்றோமோ அப்படி இந்த மனிதன் இந்த சமுதாயத்தினுடைய ஒரு சொத்து. சமுதாயத்தால் உடல் கொடுத்து உயிர் கொடுத்து அறிவை கொடுத்து வளர்க்கப்பட்டிருக்கிற ஒரு உயிரினம். அப்ப இதனோட வேலை என்னன்னா இந்த சமுதாயத்தை வளப்படுத்துவது தான் இதனுடைய வேலையாகவே இருக்கணும், முழு நேர வேலையாகவே இருக்கணும். சரிங்களா? அப்ப இந்த உண்மையை அறியாதனால மக்கள் எல்லாம் சுயநலத்தோட எந்த அளவிற்கு இந்த சமுதாயத்தினுடைய வளத்தை தான் எடுத்துக்கொள்ளலாம்னு தான் நினைக்கிறோமே தவிர, இந்த சமுதாய வளத்திற்காக என்னால் என்ன செய்ய முடியும்? ஏதோ ஒரு பாட்டுல கூட சொல்லுவாங்க இல்லையா, நாடு என்ன செய்தது உனக்கு அப்படிங்கிறத நீ யோசிக்காம நீ என்ன செய்தாய் அதற்கு என்று நீ சிந்திக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? நாடு நமக்கு எத்தனையோ செஞ்சிருச்சு. நான் முன்னாடி சொன்னது மாதிரி இன்னைக்கு கூட உணவு, உடை மற்றும் பல வசதி எல்லாம் தருகின்ற மனித இனம். அதற்கு என்னுடைய சக்தி தக்கபடி பயன்படுத்துகின்றேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம், இப்ப நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க அல்லது வீட்டுல ஏதாவது செயல் செய்யறீங்க அப்படின்னா, இந்த செயல் அப்படிங்கிறது நாம் ஏதோ செய்துட்டு அதுக்கு பிரதிபலனா ஏதாவது வாங்குறது அப்படிங்கிறது இல்லை. ஆல்ரெடி நம்ம வாங்கினதுக்காக திருப்பி செய்யறோம்.
சரிங்களா? ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. நீங்க ஒருத்தர்ட்ட 1,00,000 ரூபாய் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து என்ன இருக்குது, அது கடமையா இருக்குது, கண்டிப்பா கொடுக்கணும், குறித்த நேரத்துல கொடுக்கணும். பட் ஒருத்தருக்கு சும்மா 1,00,000 கொடுக்குறீங்கன்னா அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நம்ம இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய செயலெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, சும்மா ஒருத்தருக்கு கொடுக்குற மாதிரி நினைக்கிறோம். செஞ்சா செஞ்சுக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம், யார் நம்மளை கேட்க போறாங்க, நமக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம், அவங்கள நமக்கு வந்து எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, அப்படியெல்லாம் ஒரு கேள்வி நமக்குள்ள ஓடுது. பட் உண்மை என்ன அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களோட சப்போர்ட் நேரடியா நமக்கு இல்லைனாலும் இந்த உலகத்துல எத்தனையோ கோடி பேரோட சப்போர்ட்ல தான் நம்ம வாழ்றோம் இல்லையா? அதுதான் மகிழ்ச்சி சொல்லுவாங்க, ஒரு பிடி உணவில் உலக ஒற்றுமை கண்டிடு, உழைப்பினால் பதில் உலகிற்கு தந்திடு என்று சொல்லுவாங்க. 2 வரி கவி. இப்போ ஒரு பிடி சாப்பாடு எடுத்துக்கங்க, உலகத்துல எத்தனை கோடி பேர் உழைச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். பட் இந்த சாப்பாடு செஞ்ச எல்லாருக்கும் நீங்க போய் நல்லது செய்ய முடியுமா? ஹெல்ப் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப நம்ம கண்ணுல பட்டவங்க, நம்மளால ஹெல்ப் பண்ண முடிஞ்சவங்க எல்லாத்துக்கும் நல்லது செய்ய வேண்டியது நம்மளோட கடமை. சரிங்களா? அப்ப மனித இனம் தனக்கு என் சக்தி தக்கபடி பயன்படுத்துறேன் அப்படிங்கிற ஒரு பெருநோக்க செய்கை தான் நிஷ்காமிய கர்ம பேரறம் அப்படின்னு மகரிஷி தெளிவா சொல்றாங்க. காமிய கர்மா, கர்மானா செயல், காமிய கர்மானா காமியம்னா ஆசை, ஆசை வயப்பட்டு செய்யக்கூடிய செயலை காமிய கர்மா என்று சொல்லுவாங்க. நீங்க ஆகாமிய கர்மா என்று ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆன்மா காமிய வயப்பட்டு, ஆசை வயப்பட்டு, இச்சை வயப்பட்டு செய்யும் போது ஏற்படக்கூடிய கர்மா வந்து ஆகாமிய கர்மா. அப்ப ஆன்மா காமிய வயப்பட்டு ஆசை வயப்பட்டு செய்யக்கூடிய செயல்கள். சரிங்களா? இப்ப இது மகரிஷி சொல்றது நிஷ்காமிய கர்மம். கர்மா அப்படிங்கிறதுக்கு, காமியம் அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் நிஷ்காமியம், சப்தம் அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் நிசப்தம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? சரிங்களா? சுத்தம் அசுத்தம் அப்படின்னு சொல்ற மாதிரி இது காமிய கர்மானா ஆசைப்பட்டு, நிஷ்காமியம்னா ஆசை இல்லாம, எந்த வித பிரதிபலனையும் எதிர்பார்க்காம என்னுடைய செயலை நான் செய்வது. இந்த மாதம் முழுசா எனக்கு ஒர்க் போனா ஒரு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த சம்பளத்துக்காக நான் வேலைக்கு போறேன் அப்படிங்கிறது ஒரு விதமான மனநிலை இல்லையா? நம்ம எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறோம் பொதுவா. எனக்கு சம்பளம் கம்மியா கொடுக்குறாங்க, எனக்கு போதுமான அளவுக்கு பணம் வர்றதில்லை, இவங்களுக்கு இந்த அளவுக்கு வேலை செஞ்சா போதும், இப்படியெல்லாம் நம்ம நிறைய பேர் யோசிக்கிறத பார்ப்போம். ஆனா ஆக்சுவலா நாம இப்போ செய்யற வேலைக்கு சம்பளம் கொடுக்கப்படுறது இல்லை. சரிங்களா? சரியா? இப்ப நீங்க செய்யற வேலைக்கு சம்பளம் என்று கொடுக்கப்படுறது இல்லை, அது நமக்காக காட்டப்படுகின்ற விஷயம். அப்ப இந்த சம்பளம் அப்படிங்கிறது ஆக்சுவலா நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைதான். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் இந்த சமுதாயத்திலிருந்து வாங்கியிருக்கிறோம். அப்ப இந்த சமுதாயம் நம்ம கிட்ட எல்லா வேலையும் வாங்குறதுக்கு அதுக்கு உரிமை இருக்குது. பட் நம்மளோட லைஃப் ரன் ஆனாதான் இந்த சமுதாயத்துக்கு நிறைய நன்மையை செய்ய முடியும் அப்படிங்கிற காரணத்தினால இப்போ ஒரு மரம் வச்சுட்டோம், அது விளைஞ்சு வருது, இப்போ அது காய்கனி கொடுக்குற ஸ்டேஜ் வந்து காய்கனி கொடுக்குது. இப்போ நீங்க அதுக்கு நல்ல தேவையான மண், தண்ணி, கிளைமேட்டு இதெல்லாமே இயற்கையில கிடைக்கும் போது தான் அது இன்னும் பலன் அதிகமாக கொடுத்து அது தன்னையும் நல்லா வச்சுக்கும், இந்த சமுதாயத்தையும் நல்லா வச்சுக்கும். அது போல ஒரு மனிதன் தன்னையும் நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சம்பளம் என்பது வந்து கொடுக்கப்படுது. இல்லாட்டி அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? ஏன்னா நம்ம மொத்தமா கடன் வாங்கியிருக்கிறோம். இப்ப கடனை கட்டுறது தான் நம்ம சொசைட்டிக்கு செய்யற வேலை. அது நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி, ஆஃபீஸ் போய் வேலை செஞ்சாலும் சரி, அல்லது வீட்டில இருந்து நீங்க சமையல் வேலை செஞ்சாலும் சரி, நாம பெற்ற கடனை திருப்பி கட்டுறோங்கிற உணர்வு இருக்கணும். சரிங்களா? அப்ப இது எந்த அளவுக்கு எவ்வளவு பேர் சின்சியரா பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களோட முக்தி என்பது இருக்குது. மகரிஷி இதுக்கு மிகப்பெரிய உதாரணம். நிஷ்காமிய கர்மத்திற்கு மகரிஷி அவங்களோட அன்னையார், இது நான் முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கேனான்னு தெரியல, மகரிஷியுடைய அம்மா அப்பாவும் ஊருக்கே உழைத்து உயர்ந்தவர்கள் என்று சொல்லலாம். பாரதியார் கூட சொல்லுவார், ஊருக்கு உழைத்திடல் யோகம் என்று சொல்லுவார். சரிங்களா? அந்த ஊருக்கு நல்லது செய்யறதுக்காக செய்யக்கூடிய செயல்கள் பேர் தான் யோகம் என்று சொல்லுவாங்க. அப்ப அந்த செயல்ல மகரிஷியுடைய அன்னையார் அவங்க ரொம்ப ரொம்ப பெரிய தன்மை கொண்டவங்க. அவங்க இந்த ஊர்களில் இன்னைக்கு மாதிரி ஹாஸ்பிட்டல் இல்லை, பிரசவம் பார்க்கறதுன்னா இந்த பிரசவம் பார்க்கறதுக்குன்னு 2-3 பேர் ஊர்ல இருப்பாங்க. அவங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க, அவங்க வந்துடுவாங்க, வந்து பிரசவம் பார்த்து குழந்தைய எடுத்து கொடுத்துட்டு போவாங்க. இது நார்மலாக நடக்கிற ஒரு விஷயம். அப்படி மகரிஷி அவங்களுடைய அன்னை சின்னம்மாள் அம்மையாரும் அந்த மாதிரி பிரசவம் பார்த்து கொடுப்பாங்க. ஒரு நாள் செய்தி வருது, இந்த 2 தெரு தள்ளி ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தைக்கு, ஒரு பெண் வந்து குழந்தைக்கு போராடிட்டு இருக்காங்க, நீங்க வாங்கன்னு. அப்போ அம்மா அங்கிருந்து அங்கே போறாங்க. போய் பார்த்தா இவங்களுக்கு முன்னாடியே தகவல் கொடுத்து ஒரு 2 பெண்மணிகள் பிரசவம் பார்க்கறதுக்கு வந்துட்டாங்க. சரிங்களா? அப்போ மகரிஷியுடைய அம்மா தலையில ஒரு கோணிப்பை போட்டுட்டு அங்கே போயிருக்காங்க. மழை, பயங்கரமான மழையாமா அந்த டைம் வேற. போய் போத்துட்டு அங்கே உள்ளே போய் போனால் இவங்க 2 பேர் இருக்காங்க. அவங்க இவங்களை பார்த்து கேட்குறாங்க, ஓ பிரசவத்துக்கு வந்தையா அப்படின்னு கேட்டு அவங்க மூஞ்சி பார்த்தா ரொம்ப உடம்பு சரியில்லை அது மாதிரி இருக்கிறாங்க அன்னை. அப்போ பக்கத்தால் வந்து பார்த்துட்டு என்னாச்சு உடம்புக்கு அப்படின்னு தொட்டு பார்த்தா உடம்புல அப்படி காய்ச்சல் தீ மாதிரி கொதிக்குது. சரிங்களா? தீ மாதிரி கொதிக்குதாமா. ஏண்டி இந்த உடம்ப வச்சுட்டு இவ்வளோ காய்ச்சலை வச்சுட்டு அங்கிருந்து மழையில வேற நனைஞ்சிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கிறியே, உனக்கு உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டப்போ அந்த அம்மா சொன்ன வார்த்தை பாருங்க. யமன் வந்து தூக்கிட்டு போறப்போ எடை போட்டா தூக்கிட்டு போக போறான், போற உசுறு 2 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போகட்டும், சரியா, நான் யாரும் வரலைன்னா எப்படி இருக்கும், அந்த குழந்தை யாரு, அம்மாவை யாரு காப்பாத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. சரிங்களா? யமன் வந்து தூக்கிட்டு போறப்ப எடை போட்டா தூக்கிட்டு போக போறான், போற உசுறு 4 பேருக்கு நல்லா செஞ்சுட்டு போகட்டுமே. அப்ப எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. மகரிஷி எப்படி இப்படி ஒரு நிஷ்காமிய கர்ம யோகியா மாறினார் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை விதை வந்து அவங்களுடைய தாய் தந்தைகிட்ட இருந்து வந்திருக்கு. அவங்களே அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப இந்த ஊருக்கு உழைப்பது என்பது என்னுடைய கடமை என்று அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதைத்தான் மகரிஷி நமக்கெல்லாம் தெளிவுபடுத்துறாங்க. அதுக்குன்னு நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அதை பண்ணணும், உங்க உடம்புக்கு எடுத்துட்டு பண்ணணும்னு மகரிஷி சொல்லல. இந்த மனித இனத்திற்கு என்னுடைய சக்தியை தக்கபடி பயன்படுத்துகின்றேன் அப்படிங்கிற பெருநோக்க செய்கை தான் நிஷ்காமிய கர்மம். அதாவது ஆசை வயப்படாமல், எதிர்பார்க்காமல், சரிங்களா, என்னுடைய செயலை நான் செய்யறேன், அதுக்கு என்ன விளைவு வருமோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். சரிங்களா? அதுல எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, ஆசை இல்லாமல், எனக்கு இன்னைக்கு இந்த டியூட்டி கொடுத்துட்டாங்க, இந்த டியூட்டியை நான் கரெக்டா செய்யறேன். சரிங்களா? எதுக்காக செய்யறேன்? எத்தனையோ பேருடைய உடல் உழைப்பு அறிவினுடைய ஆற்றலை கொண்டுதான் நான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கும் அந்த சமுதாயம் எனக்கு நல்லா செஞ்சுட்டு இருக்கு. அந்த சமுதாயத்துக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்யறேன் இன்னைக்கு.
வர்ற சம்பளத்தை பார்க்கறது இல்லை, கிடைக்கிற இன்சென்டிவை கமிஷனை பார்க்கறது இல்லை. இந்த சமுதாயத்துக்கு என்னால் இன்னைக்கு என்ன நல்லது செய்ய முடியுமோ நான் செஞ்சிடறேன். வர்றது என்னவோ அது தானாக வரும். இப்போ ஒரு சிலருக்கு வரவு கம்மியாக இருக்கலாம், அது பின்னாடி சேர்த்து ஏதோ ஒரு சூழல்ல வரும். இப்போ தேவையில்லாமல் எச்சா வர்றதா இருக்கலாம், அது பின்னாடி ஏதோ ஒரு இடத்துல நிற்கும். சரிங்களா? அதனால இந்த இடத்த நம்ம கொஞ்சம் ஆழமா சிந்தனைக்கு எடுத்துக்கணும். நம்மளுடைய செயல்பாடு இப்படித்தான் இருக்குதா? சரிங்களா? இந்த மனித இடத்திற்கு என்னுடைய சக்தியை தக்கபடி நான் பயன்படுத்துகின்றேனா? இது நிஷ்காமிய கர்மமாக என்னுடைய செயல்பாடு இருக்கிறதா? என்னுடைய கடமையை நான் சரியாக செய்து கொண்டிருக்கிறேனா? இப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்குள்ளேயே நம்ம வந்து கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். சரிங்களா? அப்போ இதனுடைய அடிப்படையில மகிழ்ச்சி சொல்றது, ஒவ்வொரு மனிதனுடைய கடமையும் என்னவா இருக்குது? இந்த சமுதாயத்திற்கு தன்னால் முடிஞ்ச நன்மைகளை செய்வதாக இருக்கிறது. சரிங்களா? அப்போ அந்த செயலை நாம் ஒவ்வொருவரும் இப்போ கையில் எடுத்து செஞ்சிட்டு இருக்கிறோம். நம்மால் முடிஞ்ச வரைக்கும் நீங்க செய்யலாம். உங்களுக்கு கிடைச்சதை வச்சு திருப்தியா சந்தோஷமா இருக்கிறதும், கிடைக்காததை பற்றி நினைக்காமல் அந்த ஏக்கத்தை விடுத்து இருக்கிறதும் ஆன்மீகத்தினுடைய மிக உயர்ந்த பணி. நம்ம மனித வாழ்க்கைக்கும் தேவையான ஒரே பணி. இப்போ யாருக்கும் துன்பம் கொடுக்காம நம்மால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களோட துன்பத்தை போக்கி வாழ்றது மகிழ்ச்சி சொன்ன கோட்பாடு. அப்போ அதன்படி நாம வாழ்றது தான் நிஷ்காமிய கர்ம பேரறம். இது ஒவ்வொரு மனிதனுடைய கடமையாக இருக்கிறதுன்னு மகரிஷி சொல்லி முடிக்கிறாங்க. உருவாகி உடல் வளர்ந்து வாழ்கின்றேன். என் உடலை வளர்த்து அறிவை ஊட்டி வாழ்வதற்கு என்னை ஒரு மனிதனாக்கி வைத்தும் இன்றும் கூட உணவு, உடை மற்றும் பல வசதிகளெல்லாம் தருகின்ற மனித இனம் தனக்கு என் சக்தி தக்கபடி பயன்படுத்துகின்றேன் என்ற பெருநோக்கு செய்கையை நிஷ்காமிய கர்ம பேரறமாகும். மனிதனுடைய கடமை இது. கான்செப்டை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டா போதும், அதை வச்சு அப்படியே நம்ம எழுதலாம். சரிங்களா? சரி, அந்த விதத்துல ரொம்ப ஒரு அற்புதமான கவிதை, நல்லா மனனம் செய்து கொள்ளுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த கவிதையை நம்ம வந்து கேட்கும்போது நம்ம மனம் டோட்டலாக ரிலாக்ஸ் ஆகும். சரிங்களா? நம்முடைய பொறுப்பு என்ன, நம்முடைய கடமை என்ன அப்படிங்கிறது நமக்கே உணர்த்தப்படும். பல பிரச்சனைகள்லேருந்து நமக்கு இது தீர்வாக அமையும் என்று கூறி இந்த புனிதமான நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உலக மக்கள் பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மகளிர் தின, சரி மன்னிக்கணும், உலக அமைதி கருத்தரங்கத்தை மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுத்த உங்க எல்லாருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற மே மாதம் மாணவர்களுக்கான பயிற்சி மற்றும் இறை ஆசிரியர்களுக்கான பயிற்சி எல்லாம் சிறப்பாக நடக்க இருக்குது. அதில் நீங்களும் நேரடியாக கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க ஒரு முறையாவது. அதே போல் ஏப்ரல் மாதம் 11, 12, 13 3 நாள் நேரடியான நிகழ்வு, அடிப்படை பயிற்சி நிகழ்வு அங்கே நடக்குது. அதுலேயும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரையும் நீங்கள் நிச்சயமாக கலந்து பயன்பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அம்மா நீங்கள் தொடருங்கம்மா.
நன்றிங்க ஐயா. இன்று நமக்கு சிந்தனை உரையாக வந்து உணர்ந்த அறம் என்ற தலைப்புல வந்து அந்த கவிக்கான விளக்கத்தை ஐயா ரொம்ப சிறப்பாக கொடுத்தாங்க. நம்ம யாருடைய சொத்து அப்படின்னா சமுதாயத்தோட சொத்து. நம்ம வந்து சுயநலமா இருக்கக்கூடாது. நம்ம எல்லாமே சமுதாயத்துக்கிட்ட இருந்து தான் வாங்கியிருக்கோம். அப்ப அந்த சமுதாயத்துக்கு நம்மளாலான நல்ல செயல்களை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்மளோட கடமைனும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மகரிஷி கூட ஒரு பிடி சோற்றில் உலக ஒற்றுமை கண்டிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது போல நம்ம அந்த இதுல வந்து நமக்கு வந்து மறைமுகமா நிறைய பேர் உதவி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளால உதவ முடியாது. நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்மளாலான நல்ல செயல்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐயா. அப்புறம் பாரதியாரோட கூற்றையும் சொல்லியிருக்காங்க. ஊருக்கு உழைத்திடலே யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போல வந்து மகரிஷியோட அன்னை இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு தடவை வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம வந்து அப்போ கூட அந்த உடம்ப கூட சரியா கவனிக்காம அதாவது டெலிவரி பார்க்க வந்திருக்காங்க. அப்போ அந்த அம்மா கிட்ட கேட்குறப்ப வந்து அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, ஏம்மா வந்து எடை போட்டா பார்த்து தூக்கிட்டு போக போறான், அது இல்லை இல்லை, இந்த உடம்பு எப்ப இருந்தாலும் போக போகுது, அப்படி இருக்கிற உடம்ப வந்து 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதாவது நிறைவா ஐயா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய கடமையை நான் சரியா செய்யறேனா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்புறம் வந்து மகரிஷியோட கூற்றான இரண்டொழுக்க பண்பாடை கடைப்பிடிச்சு நம்ம வந்து நிஷ்காமிய கர்மா பற்றி சிறப்பாக செய்வோம். வாழ்க வளமுடன். அனைவரும் துரிய நிலைக்கு வந்துடலாம். முதல் நிகழ்வாக உலக நல வேள்வி இறைவணக்கம் குரு வணக்கம் இசைத்த ரோசரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். பித்ரு தவத்தை நடத்தி தந்த அழக ராமானுஜம் ஐயா அவர்கள் வாழ்க.